உலக ஒருமைப்பாட்டு உறவினரே, அனைவருக்கும் வணக்கம். இன்று தொன்னூற்றி எட்டாவது அதிகாரத்தில் தொள்ளாயிரத்தி எண்பதாவது குரட்பாவில் உங்களை சந்திக்கின்றேன். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும் என்பதே அந்த குரட்பா. அற்றம் மறைக்கும் பெருமை, அதாவது பெருமை குணமுடையவர்கள் பிறருடைய குறைகளை கூறி அவர்களை அலட்சியப்படுத்த மாட்டார்கள். சிறுமை குற்றமே கூறிவிடும், அதாவது சிறுமை குணம் என்று சொல்லப்படுகின்ற பெருமை குணம் இல்லாதவர்கள் பிறருடைய குறைகளையே தினமும் கூறிக்கொண்டு இருப்பார்கள். இன்றைய நிலையிலும் பாருங்கள், எவ்வளவோ கஷ்டப்பட்ட பல்வேறு போராட்டங்களின் மத்தியிலே பல்வேறுபட்ட சாதனைகளை செய்திருப்பார்கள். அவர்களை பாராட்டாமல் அவர்கள் விடுகின்ற சிறிய தவறுகளை எந்த நேரமும் குறை கூறிக்கொண்டிருக்கின்ற சிறுமை குணமுடையவர்களையே காண்கின்றோம். ஆகவே நாங்கள் பெருமை குணமுடையவர்களாக திகழ வேண்டும். நன்றி.